ஐயா.
ஆரம்பு.
ஐயா.
ஆ தம்பி பாப்பு, என்ன பு?
நான் உங்களை எவ்வளோ இடம் ஐயா தடவி நான் தடவி திரிஞ்சுட்டு ஐயா, கொஞ்சம் எந்த சூழ்நிலையில் அப்படி இப்படி பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை ஐயோ.
ஏனானே என்ன தடை? தம்பி.
என்ன மாதிரி அந்த கேட்போம் மட்டும் வந்தேன்.
தம்பி, சூழ்நிலை எல்லாருக்கும் தான் பிரச்சனை தம்பி. ஓ, புத்தாண்டு இதுகள் எல்லாம் என்ன மாதிரி போச்சுது?
ஐயா, சும்மா பரவாயில்லையே ஐயா.
பரவாயில்லையே. எல்லாரும் இதைத்தான் சொல்றீங்க.
கோடிகளை கொடுப்படுத்தேன் ஐயா, கொஞ்சம் அப்படியே.
ஆ. அப்ப இருக்கிறீங்களா அப்ப?
இருக்கிறேன்.
ஆ, என்ன போ, என்ன தேடி வருவான்?
நான் ஐயா அந்த என்னண்டா என்ன இருக்கணும்னா அந்த குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்.
தம்பி, குடும்பத்திலேண்டா சின்ன சின்ன பிரச்சனை வரத்தான் செய்யும்.
அது பிரச்சனை. ஓம் ஐயா.
பிரச்சனை வராத குடும்பங்கள் இல்லையா அப்போ?
ஓம் ஐயா, அது ஐயா, அந்த கடவுள் எல்லாம் என்ன மாதிரி ஐயா அது?
தம்பி, ஏதோ நீ இந்த கடையில கொண்டு கேக்குற மாதிரி சொல்ற தம்பி. கடவுள் என்ன மாதிரி? கடவுள் இருக்கிறார், உனக்குள்ளேயும் இருக்கிறார், எனக்குள்ளேயும் இருக்கிறார். ஏன் அப்பு?
சில பேர் சொல்றாங்க சும்மா இப்படி இப்படி அந்த ஒருத்தரும் கதைக்கிறாங்களே ஐயா.
இது இப்படித்தான் எல்லாரும் சும்மா கதைப்பாங்க, சும்மா வந்து கொண்டு கதைப்பாங்க.
ஐயா, இருந்தா ஐயா இப்ப கஷ்ட துன்பங்கள் எல்லாம் போக்கிடுவாரு ஐயா.
தம்பி, படிவா கேளப்பு. இரவு பகல் தம்பி இருக்கு தெரியுது.
ஓம் ஐயா.
இன்பம் துன்பம் உன் வாழ்க்கையில ரெண்டும் சேர்ந்தத்தானப்பா இருக்கு. இன்பமும் துன்பமும் நாங்கள் தான் இருக்கிறோம். கடவுள் உங்களுக்கு இன்பமும் செய்கிற துன்பமும் செய்கிற இல்லையா?
எங்கே ஐயா இருக்கிற?
கடவுளும் உனக்குள்ளதாண்டா இருக்கிறான்.
எனக்குள்ள?
ஓ.
அப்ப நான் கடவுளா ஐயா?
ஓடே தம்பி, இந்த கோயில் வழிய கட்டின சிலையில எல்லாம் என்னப்பு? மனிதன் தானே கட்டினது. அப்ப உங்க கடவுள் இருக்கிற <laughs> மனிதனுக்குள்ளதான் தம்பி கடவுள் இருக்கிற. <laughs> ஏன் தம்பி இதோட எல்லாம் விசாரிக்கிறீர்கள், போட்டி எடுக்கிறீங்களோ?
இல்ல ஐயா, பேட்டி இல்லையா.
அப்ப பின்ன என்ன போ?
கஷ்ட துன்பங்கள் எல்லாம் தருதுதானே.
கஷ்டம்.
அதான் யோசிக்கிறேன்.
அதான் வாழ்க்கையில நல்லா அடி கொண்டிருக்கிறீர்கள் போல.
ஓம் ஐயா.
கோயில் கோயிலா சுத்துறீர்கள்.
அதான் ஐயா, இப்படியே கோயிலை சுத்தி வந்து ஐயா காணையில ஒரு பாப்போம்.
தம்பி, சின்ன வயசுல அம்மா அப்பாவை சுத்தினது.
இல்ல, அம்மா அப்பாவை சுத்தி.
அதுதான்டாப்பா இப்ப கோயில கோயில சுத்த வேண்டியா கிடக்குது. சின்ன வயசுல கோயில அம்மா அப்பாண்ட காலில் விழுந்து அம்மா அப்பாவை கும்பிட்டு இருந்தா இப்ப ஏதான் பிரச்சனைன்றோன்னா தம்பி ஓடி வந்துருக்கு போட. இப்ப வேற என்ன கேட்க போறீங்க?
இதுதான் ஐயா கேட்போம் கொண்டு வந்தார். அப்ப ஐயா காலையிலேயே வந்துட்டீங்களோ?
தம்பி, நான் இப்படித்தான் தம்பி, இன்றைக்கு வருஷம். அப்ப பின்ன உங்க கோயிலுக்கு வந்து கும்பிட்டு இருக்கிறேன். யாரோ ஒரு தம்பி வருதுன்னு பார்த்தா தம்பி கடவுள் அப்படி இருக்கிற இப்படி இருக்கிறாரோன்னு கேட்குறீங்க. வேற என்ன கிளியர் பண்றது?
என்ன ஐயா, ஏதோ யோசிச்சு கொண்டு வந்தேன் ஐயா, மறந்துட்டேன். அப்ப நீங்க எப்படி ஐயா, பிரச்சனை இல்லைல்ல?
எங்களுக்கு என்ன, அதானே தம்பி சொன்னேன். இந்த பறவைகளுக்கு பிரச்சனை இருக்குது, அந்த மிருகத்துக்கு பிரச்சனை இருக்குது, எல்லாருக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் பிரச்சனை இருக்குதானே தம்பி, பிரச்சனை இருக்குதானே செய்யும். <laughs> வேற என்ன புகைக்க போற?
இருங்க ஐயா, தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு வர.
ஆ, சரி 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 சரி, போய் போட்டு வா.
களைச்சு போட்டேன், வெயில்
ஓ தம்பி நல்லா.
ஐயா.
ஓ ஓ ஓ.
தண்ணி குடிச்சிட்டேன் ஐயா. இந்த வெயிலுக்கு வந்த ஐயா.
ஆ.
ஐயா.
ஓ.
நான் உங்களை கேட்குறேன், கோவிப்பீங்களா?
என்னத்த தம்பி, கோவிச்சு என்ன தம்பி, கோவிக்காட்டி என்ன தம்பி, எல்லாம் ஒண்ணுதான்.
நீங்க கடவுளை பார்த்துக்கிறீங்களா?
என்னடா தம்பி, முன்னால இருக்கிற பிறகு என்ன தம்பி? மனுஷன் ஆட இருக்கிற விழுந்து ஏதான் கிடந்தாலும் யாரடா வந்து காப்பாத்துறது?
உதவி செய்தாலே அப்ப கடவுள்.
பின்ன என்னடா, கடவுள்லாடாப்பா. கடவுள் உனக்குள்ள மூச்சா தானடா இருக்கிற. மூச்சு போச்சு தண்டா பேச்சே போச்சு. நாங்கள் என்னண்டு பேச்சு போனால் கடவுளை கும்பிடுறது? நீங்க சொல்லு எனக்கு. வேற என்னடா உனக்கு டவுட்?
வேற வருது ஐயா, இந்த உங்கள்கிட்ட எல்லாம் கேட்கணும்னு வந்தா மறந்து போட்டேன்.
என்னடா தம்பி?
பல பல யோசனை ஐயா, அதை வெயிலுக்கு ஆள வந்த ஐயா.
அப்படியே?
ஓம் ஐயா.
சரி சரி, வேற என்ன தம்பி, என்ன செய்யணும் சொல்லு அப்பு. ம்.
அப்ப சொல்லுங்களேன் ஐயா கொஞ்சம் கடவுளை பற்றி.
கடவுளை பற்றி என்ன தம்பி, கடவுள் நமக்குள்ளதான் இருக்கிறார். அவர் எப்படி இருக்கிறார்? மூச்சா இருக்கிறார். வேற என்ன தம்பி டவுட்? மூச்சு போச்சு, பேச்சு போச்சு.
அப்ப ஒரு காலம் நீங்க பார்க்க இல்லையா நேர்ல?
நான் அதானே தம்பி சொல்றேன், கடவுள் நீங்கள் தானே தம்பி.
எங்களோட உருவத்துல தான் பாக்குறீங்க.
ஓ, நல்ல காலம்.
அப்போ சில பேர் சொல்லு நேர்ல இல்லாம வர்ற கொள்றான்.
தம்பி, கடவுள் எங்களை போல வந்திருந்தார் ஒரு கொஞ்ச நாளைக்கு அண்ணியண்டு கைப்பிகள் புறா வேண்டி சொல்லி வேலை டூசம் போறானுண்டு. அதுக்கு தான் கடவுள் மூச்சா எங்களுக்குள்ள இருக்கிற.
நேர வார என்ன?
நேர வந்தா கொஞ்ச நாளையோட நீங்க தூக்கி அங்கால போட்டுருவீங்க, போறான் ஒருத்தன் லூசன் ஒருத்தன் போறானுண்டு. இப்படி தம்பி, கடவுளும் சும்மான ஆளு.
அதுதான்.
வேறு படை கேட்க உங்களோட வித்தையெல்லாம் காட்டி படைச்சிருக்கிற. நாங்களும் இல்லோ தம்பி அப்படி இப்படி என்றோம். வேறு என்னடா தம்பி, கோயிலெல்லாம் படிவா கும்பிட்டியே?
ஓம் ஐயா, கோயில் எல்லாம் பார்த்தேன். நான் என்னண்டா எங்களுக்கு எங்க இருக்கிறாங்க தெரியலன்னா தடவி தெரிஞ்சேன்.
தம்பி என்னடா முன்னுக்கு கடவுளை வச்சு கொண்டு, உனக்குள்ள கடவுளை வச்சு கொண்டு நீ இந்த இடமெல்லாம் சுத்தி திரிகிற.
அப்ப ஏன் கஷ்டம் வருது ஐயா?
கஷ்டம் அதுதானே தம்பி சொல்றேன் நான். ஒரு 5 பேர்ல ஒருதன் கெட்டவனா இருந்தா தான் நீ நல்லவனா இருப்ப. அதே மாதிரி தம்பி இன்பம் துன்பம் எல்லாம் பெறத்தான் செய்யும். இதுகளை எல்லாத்தையும் நாங்கள் யோசிக்க கூடாது. <laughs> சந்தோஷம் வந்தால் அக்குன்றோம், துக்கம் வந்தோடனே இப்படி துவங்குறோம். அப்போ இது எல்லாமே ஏன் தம்பி ரெண்டையும் தம்பி எதிர்கொண்டு பழகணும் தம்பி. வாழ்க்கையில எல்லாத்தையும் ஒன்றும் சந்தோஷம் வந்தாலும் ஏற்கணும், துக்கம் வந்தாலும் ஏற்கணும். வேற என்ன டவுட்டே தம்பி இருக்கு?
ஐயோ.
ஏன் தம்பி கோயிலுக்கு வந்து நீ திருநூறு பூசை இல்லை?
ஓம் ஐயா, நான் அப்படியே உங்களை தடவி தெரிஞ்சுட்டு அப்படியே இங்கே வந்துட்டேன்.
திருநூறு ஏன் தம்பி பூசுற?
பார்த்தேன்னா ஐயா தான் இருக்கிறார். சரி, நான் அதையே மறந்து போய் இங்கே வந்துட்டேன்.
அப்படியே சரி தம்பி, நீங்க போட்டு வாங்க தம்பி.
ஓ ஓம் ஐயா, ஓம் ஐயா.
ஓ.
போயிட்டு வாரேன் ஐயா.
ஓ, வடிவா.
நாளைக்கு வாரேன் ஐயா.
ஓ, நான் வருவேன் வருவேன் தம்பி. நான் இப்படித்தானே தம்பி இருக்கிறது.
ஆ, நாளைக்கு வாரேன் ஐயா.
ஓ நல்ல தம்பியா இருக்கு. எங்க இருந்த தம்பியோ செய்யாது கடவுள் எங்க இருக்குதுன்னு சொல்லி கடையில காட்டி கடையில கொண்டு காட்டுற மாதிரி எல்லாம் சொல்றான். சரி சரி.